பெறுவதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்ற நம்மவர்களுக்கு வந்தனம். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக்கை பத்தி பார்க்க போறோம்னா, சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை பத்தி வள்ளலார் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்க போறோங்க. சிவாய நம அப்படிங்கிற மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பரிபாஷை மந்திரம் அப்படின்னு வள்ளலார் சொல்றாருங்க. பரிபாஷை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குரு மூலியமா தான் நம்ம வந்து அந்த மந்திரத்தோட அர்த்தத்தை வந்து புரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதா பரிபாஷை. அதை தான் வள்ளலார் என்ன சொல்லுவார்னா, குழுக்குறியால் தான் அதை அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாரு. ஸோ இந்த சிவாய நம அப்படிங்கிற மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சமய சன்மார்க்கத்திலையும் யூஸ் பண்றாங்க, மத சன்மார்க்கத்திலையும் யூஸ் பண்றாங்க. ஆனா இந்த சமய சன்மார்க்கத்துல யூஸ் பண்ற சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்துக்கு வந்து பொருள் வேறங்க. அதே மாதிரி மத சன்மார்க்கம்ல யூஸ் பண்ற சிவாய நம மந்திரத்துக்கு வந்து பொருள் வேற அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சமய சன்மார்க்கம்ல யூஸ் பண்ற சிவாய நம மந்திரத்துக்கு பொருள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஸோ வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இந்த சிவாய நம வந்து சமய சன்மார்க்கத்தில் ஒரு 4 டைப்பாக கேட்டகரைஸ் பண்றாரு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா பூர்வம், பூர்வ பூர்வம், உத்திரம், உத்தரோத்திரம் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இதில் வந்து பூர்வம், அதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவனை நமஸ்கரிக்கின்றேன் அப்படின்னு பொருளுங்க. செகண்ட் வந்து பூர்வ பூர்வம், இதுக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனாதியில் மலமில்லாத எல்லாமுடைய சிவத்திற்கு என்னுடைய கரண உள்ளங்களை சமர்ப்பிக்கின்றேன் அப்படின்னு மீனிங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா உத்திரம், அதுக்கு மீனிங் என்னன்னா ஏமசித்தி அல்லது வகர வித்தை, அதாவது என்னன்னா பொன் செய்யும் ஆற்றல். கடைசி ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா உத்தரோத்திரம், இதற்கு மீனிங் என்னன்னா தேகசித்தி அல்லது தகர வித்தை, அதாவதுங்க நம்ம உடம்ப வந்து தேகசித்தி பண்ணி சுத்த தேகம் பெறுவது, அதுதான் வந்து உத்தரோத்திரம் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமய சன்மார்க்கத்தில் சொல்லக்கூடிய சிவாய நம மந்திரத்தோட மீனிங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மத சன்மார்க்கம் இருக்குங்க. ஸோ மத சன்மார்க்கத்துலையுமே பார்த்தீங்கன்னா சிவாய நம மந்திரம் பயன்படுது. ஸோ மத சன்மார்க்கத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா சமய சன்மார்க்கம் மாதிரியே ஒரு 4 டைப் ஆஃப் கேட்டகரைஸ் பண்ணுறாரு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பூர்வம், பூர்வ பூர்வம், உத்திரம், உத்தரோத்திரம் அப்படின்னு 4 டைப் ஆஃப் கேட்டகரைஸ் பண்ணுறாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பூர்வம்ல யூஸ் பண்ணுற சிவாய நமத்துக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சி அப்படின்னா பதி அப்படின்னு பொருளுங்க. வாக்கு சக்தி, யாக்கு ஜீவன், நாக்கு திரோதை, மாக்கு மா மாயை அப்படின்னு வள்ளலார் சொல்றாரு. ஸோ இதற்கு பொருள் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மா மாயை திரோதை நீங்கி ஜீவபோதம் மற்று அருள் வடிவாய் சிவமாவது அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா பூர்வ பூர்வம். ஸோ பூர்வ பூர்வம்ல யூஸ் பண்ற சிவாய நமத்துக்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சீக்கு எல்லாம் உடையது, வாக்கு அபிந்தமாகிய அருள், யாக்கு ஆன்ம சிற்சபை, நாக்கு ஜீவன், மாக்கு பசு. ஸோ இதுக்கு மீனிங் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பசுத்தன்மை கெட்டு ஜீவபோதம் போய் ஆன்மா இயற்கை வடிவாய் சத்துவமாய் எல்லாம் உடையதுவாய் பூர்ணமாய் நிற்றல் அப்படின்னு இதுக்கு மீனிங் சொல்றாருங்க. தேர்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா உத்திரம், அதாவது ஏமசித்தி அல்லது வகர வித்தை. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பொன் செய்யும் ஆற்றல். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரோத்திரம். இதற்கு மீனிங் வந்து தேகசித்தி அல்லது தகர வித்தை, அதாவது உடம்ப தேகசித்தி பண்ணி சுத்த தேகமாக ஆக்கி கொள்வது தான் வந்து உத்தரோத்திரம் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இதை நம்ம இப்போ சமரைஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சமய சன்மார்க்கம் மத சன்மார்க்கம் ரெண்டுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா பூர்வம், பூர்வ பூர்வம், உத்திரம், உத்தரோத்திரம் அப்படிங்கிறது காமனாக இருக்குது. ஆனால் பூர்வம் பூர்வ பூர்வமுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனிங்கை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. பட் உத்திரம் உத்தரோத்திரம் இதுக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே சிமிலராக தான் சொல்கிறாரு. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சமய சன்மார்க்கமாகட்டும் இல்லை மத சன்மார்க்கமாகட்டும், ஸோ இதில் யூஸ் பண்ணுற உத்திரம் அப்புறம் உத்தரரோத்திரம் ரெண்டுமே காமன் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா உத்திரமில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஏமசித்தி அல்லது வகர வித்தை, அதாவது பொன் செய்யும் ஆற்றலை பெறுவோம். அதே மாதிரி உத்தரோத்திரமில் வந்து தேகசித்தி அல்லது தகர வித்தை, அதாவது சுத்த தேகம் பெறக்கூடிய ஆற்றலை நம்ம பெறுவோம் அப்படின்னு வள்ளலார் சொல்கிறாருங்க. ஸோ வள்ளலார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நான் அப்படியே படிக்கிறேங்க. இந்த குறிப்பு பார்த்தீங்க அப்படின்னா உரைநடையில் இருக்குது. ஸோ அது என்னன்னு படிக்கிறேன். சமய சன்மார்க்கம் மத சன்மார்க்கம் என இரண்டு, இவற்றுள் அடங்கிய சன்மார்க்கம் அனந்தம். அதில் சமய சன்மார்க்கத்தின் வகை 6, தொகை 36, விரிவு 6 கோடி. இதுபோல் மதத்திலும் வகை தொகை விரிவு உள்ளனர். மேற்குறித்த சமய மத சன்மார்க்கங்களில் வகரவித்தை தகரவித்தை உள. அவை அந்த சமய மத சன்மார்க்கங்களின் தலைமையாகிய கர்த்தா, மூர்த்தி, ஈசுரன், பிரம்மம், சிவம் முதலிய தத்துவங்களின் கால பிரிமாண பிரியந்தம் இருக்கும், அதற்கு மேல் ஏறா அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமய சன்மார்க்கமாகட்டும் இல்லை மத சன்மார்க்கம் ஆகட்டும், இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா வகர வித்தை தகர வித்தை, அதாவது பொன் செய்யும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்ளலாம், அதுக்கப்புறம் தேக சித்தி அதாவது சுத்த தேகத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் நம்ம பெற்றுக்கொள்கிற அந்த சித்திகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சமய மத மார்க்கங்களுக்கு தலைவர்களாகிய பிரம்மம், சிவம் இவர்கள் வந்து எவ்வளோ காலம் உயிரோட இருப்பாங்களோ அந்த காலம் வரைக்கும் தான் வந்து இந்த பொன் செய்யும் ஆற்றலும் தேக சித்தியும், அதாவது சுத்த தேகத்தில் நம்மளால் இருக்க முடியும். அதுக்கு மேலே நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா அந்த கடவுளர்களுமே அழிந்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான் இதோட மீனிங்குங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு குறிப்பு இருக்குங்க, அதை படிக்கிறேன். உத்தரத்தில் ஏமசித்தியும் உத்தரோத்தரத்தில் தேகசித்தியும் சொல்லும் இஃது மத சன்மார்க்க அனுஷ்டானம். இதுபோல் சமயத்திலும் தேகசித்தியும் ஏமசித்தியும் முள. மேற்குறித்த சமய மதங்களின் விரிவு அனந்த கோடி. அந்த சித்திகள் யாவும் அவ் சமய மதங்களின் கர்த்தா, மூர்த்தி, தலைவன், தலைவி முதலியவர்கள் பத பிராப்தி வரையிலும் நிற்கும். ஆதலால் மேற்குறித்த இரண்டு சித்தியும் எக்காலத்தும் அழிவுறாதிருப்பதாக சொல்வது சுத்த சன்மார்க்கம் பூர்வோத்திரம். ஏம சித்தி தேகசித்தி ஆகிய இவற்றை மேற்குறித்த சூக்கும பஞ்சாகரத்தில் சொல்வதற்கு பிரமாணம் சிவாய நமவென செம்பு பொன்னாயிடும். சிவாய நமவென சிந்திப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. ஆதலால் மேற்குறித்த அக்கரத்தை மகான்கள் குழுக்குறியாக வரிவடிவாய் சுட்டினார்கள். ஸோ இதற்கு மீனிங் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம இந்த சமய மத சன்மார்க்கங்களில் பெறக்கூடிய பொன் செய்யும் ஆற்றலாகட்டும் இல்லை சுத்த தேகமாகட்டுங்க, கொஞ்ச நாள் தான் இருக்கும், அதுக்கப்புறம் அழிஞ்சிடும். ஏன்னா அதில் இருக்கின்ற சிவமாகட்டும் பிரம்மமாகட்டும் இவர்களே அழிந்துடுவாங்க, அதனால அழிஞ்சிடும். இந்த சமய மத மார்க்கங்களில் வந்து நித்திய தேகம் அதாவது அழிவில்லாத தேகம் இல்லை அப்படிங்கிறத வந்து தாயுமானவரை வந்து ரெஃபரன்ஸ் பண்ணி சொல்லியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் வள்ளலார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத படிக்கிறேன். சமய மத சன்மார்கிகளில் தாயுமானவ சுவாமிகளும் இன்னும் அநேக பெரியோர்களும் சுத்த பரபிரம்மத்தினிடத்தில் இரண்டர கலந்து விட்டதாக முறையிடுவது வாஸ்துவமா அவஸ்துவமா என்றால் அவஸ்துவம். சுத்த சன்மார்க்கம் ஒன்றுக்கே சாத்தியம் கைகூடும் என்றும் சாகாத நிலையை பெற்று சர்வ சித்தி வளமும் பெறக்கூடும். மற்ற சமய மத மார்க்கங்கள் எல்லாம் சுத்த சன்மார்க்கத்துக்கு செல்ல கீழ்ப்படிகள், ஆதலால் அவற்றில் ஐக்கியம் என்பதே இல்லை. ஸோ இந்த லைனை நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்க. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, நீங்க சுத்த சன்மார்க்கத்தை ஃபாலோ பண்ணிட்டு மறுபடியும் போயிட்டு இந்த சமய மத மார்க்கங்களை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா நீங்க கீழே இறங்கி போறீங்கப்பா அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அது கீழ்படிகளாம், ஓகேவா? ஸோ அதனாலதான் வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, இந்த சுத்த சன்மார்க்கத்திற்கு முக்கிய தடைகளே இந்த சமயங்கள் மதங்கள் மார்க்கங்கள்னு சொல்றாரு. அதுல இருந்து பற்றற்று நம்ம கைவிடணும்னு சொல்றாருல, ரீசன்லாம் இதுதான். மேலும் இந்த சமயங்கள் எல்லாம் பொய் அப்படின்னு சொல்றாருல, அதுக்கு காரணமும் இதுதான். ஓகே வாங்க இப்ப தாயுமானவரை பத்தி என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். தாயுமானவர் முதலானவர்கள் சுத்த சன்மார்கிகள் அல்லர், மத சன்மார்கிகள் என்று ஒருவாறு சொல்லலாம். இதில் நித்திய தேகம் கிடையாது, அது சாதக மார்க்கமே அன்றி சாத்தியமல்ல. நாளை சுத்த சன்மார்க்கம் வழங்கும் போது இவர்கள் யாவரும் உயிர் பெற்று மீள வருவார்கள். முன்னிருந்த அளவை காட்டிலும் விசேஷ ஞானத்தோடு சுத்த சன்மார்க்கத்துக்கு உரியவர்களாய் வருவார்கள், சாத்தியர்களாய் இரண்டர கலப்பார்கள் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுலேயே நமக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது, இந்த சமய மத மார்க்கங்களில் வந்து பெறக்கூடிய அந்த சுத்த தேகம் வந்து நித்திய தேகம் கிடையாது, அது அழியும் தேகம். ஸோ இதை தான் வந்து வள்ளலார் என்ன சொல்லுவார்னா, இந்த பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவம் இவர்களுக்கெல்லாம் எவ்வளோ வருஷம் உயிரோட இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா சுவர்ண தேகம், அதாவது சுத்த தேகத்தில் தான் இருப்பதாக தான் சொல்லுவார். ஆனால் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆயுசு வச்சிருப்பார், அதாவது இந்த இவ்வளோ வருடங்கள் தான் இவ்வளோ லட்சம் வருடங்கள் தான் இவர்களால் உயிர் வாழ முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருப்பார். ஏன்னா அவங்க வந்து சமய மத மார்க்கங்கள் மூலியமா அந்த பதவியை அடைந்தவர்கள். அதனால அவர்களுக்கு நித்திய தேகம் கிடையாது. அவர்கள் இருக்கும் சுத்த தேகம் அழிந்து விடும். ஏன் இவர்கள் இருக்கும் அந்த சுத்த தேகம், அதாவது இந்த ஐவர் ஆதிகளான பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரன், சதாசிவம், இவர்கள் இருக்கின்ற அந்த சுத்த தேகம் அழியும் அப்படின்னா இந்த தேகத்தை கிராண்ட் பண்ணது யாருன்னா சிவம். அந்த சிவமே அழிஞ்சிடும். ஸோ அப்படி இருக்கும்போது இவர்களோட தேகமும் அழிந்துவிடும். ஓகேங்களா? ஆனா சுத்த சன்மார்க்கத்துல நம்ம பெறக்கூடிய சுத்த தேகமாகட்டும் இல்லை பொன் செய்யும் ஆற்றலாகட்டும் அது எப்பவுமே அழியாது. ஏன்னா அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் என்றுமே அழியாமல் இருப்பவர். அதுதான் இதோட மீனிங். ஸோ இதை வச்சே நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இந்த சமய மதங்களில் சொல்லுகின்ற கடவுளர்கள் வேற, வள்ளலார் சுத்த சன்மார்க்கத்தில் சொல்லுகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வேற. ஆனால் இதுவே தெரியாமல் நிறைய பேர் இங்கே சன்மார்க்கத்தில் இருக்கேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்த நல்லா நோட் பண்ணி பாருங்க. வள்ளலார் என்ன சொல்றாருன்னா, மகான்கள் வந்து குழுக்குறியாக தான் சொல்லியிருக்காங்க, அதாவது டைரக்டாக சொல்லாமல் இன்டைரக்டாக தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்றாரு. அதுக்கு ரெஃபரன்ஸாக ரெண்டு மகான்களோட பாடல்களை சொல்றாரு. சரிங்களா? அந்த மகான்கள் யார் அப்படின்னு நம்ம பார்ப்போம். ஸோ இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு பேருபதேசத்துல இதே ஸ்டேட்மெண்ட்டை சொல்றாரு. அது என்ன அப்படிங்கிறத நான் ஃபர்ஸ்ட் படிக்கிறேன். சமய மதங்களில் தெய்வத்தினது உண்மையை குழுக்குறியால் குறித்து அக்குறிப்பையும் வெளிப்படையாக காட்டாது சிவாய நம என்றும் நமசிவாய என்றும் இது போன்று அனந்த வர்ணங்களை சேர்த்து 1 2 3 5 6 8 10 13 15 16 24 முதலிய சங்கையில் மந்திரங்களாய் அமைத்து வழங்கி வருவிக்க விட்டு நடந்து வருகின்றது. அவ் மந்திரங்களின் அர்த்தம் பலவாக விரியும் அப்படின்னு சொல்றாருங்க. ஸோ இந்த குழுக்குறியாக சொன்ன மகான்கள் யார் அப்படின்னு வள்ளலார் ரெண்டு பேர்த்தோட மந்திரங்களை சொல்றாரு. ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா சிவாய நமவென செம்பு பொன்னாயிடும். இன்னொரு மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சிவாய நமவென சிந்திப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை அப்படிங்கிற மந்திரங்க. ஸோ இதை யார் சொன்னாங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் மந்திரத்தை வந்து திருமூலர் சொல்றாருங்க. அந்த மந்திரம் பாருங்க. செம்பொன் ஆகும் சிவாய நம எண்ணில் செம்பொன் ஆக திரண்டது சிற்பரம் செம்பொன் ஆக ஸ்ரீயும் கிரியும் என செம்பொன் ஆன திரு அம்பலமே அப்படின்னு இந்த மந்திரத்தை யார் சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா திருமந்திரத்தில் திருமூலர் சொல்லியிருக்காரு. அடுத்த மந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா சிவாய நமவென சிந்திப்பாருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை. இதை சொன்னது பார்த்தீங்க அப்படின்னா ஔவையார். ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா குழுக்குறியாக தான் சொல்கிறாங்க, அதாவது பரிபாஷையாக தான் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வள்ளலார் டைரெக்டாக இவங்கள தான் சொல்கிறாரு. ஓகேங்களா? மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பரிபாஷை மந்திரங்களுக்கெல்லாம் வந்து ஒரு டாப்பிக்கே சொல்லியிருக்காருங்க. ஸோ அந்த பரிபாஷை மந்திரங்கள் என்ன, அந்த பரிபாஷை மந்திரங்களை சொன்ன பரிபாஷை மகான்கள் யார் அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வள்ளலார் என்ன சொன்னார் அப்படிங்கிறத ரீட் பண்ணுறேங்க. பரிபாஷை அங்கு சிங்கு வங்கு பங்கு அம்மு விந்து நாதம் சிவ வசி ஓம் அரி அற சத்து சித்து ஆனந்தம் பரிபூரணம் ஜோதி சிவாய வசி சிவாய நம நமசிவாய ஆ இ உ ஐ நாராயணாய நம சிவோகம் சோகம் முதலியவாக சமய மதங்களில் குறிக்கப்பட்ட மந்திர தந்திர ரகசிய வாசக வாச்சிய வசன ஆசார தத்துவ பௌதீக முதலியவையும் பரிபாஷையாம். மேற்குறித்த வண்ணம் ஜபித்தும் தியானித்தும் அர்ச்சித்தும் உபாசித்தும் சமாதி செய்தும் சுவாசத்தை அடக்கியும் விரதமிருந்தும் இவை போன்ற வேறு வகை தொழிற்பட்டும் பிரயாசை எடுப்பது வியர்த்தம். சுத்த சன்மார்க்கமே சிறந்தது அப்படிங்கிறாரு. ஸோ இதை வியர்த்தம் அப்படின்னா மீனிங் என்னன்னு தெரியுங்களாங்க? பயனற்றது அப்படின்னு சொல்கிறாரு. நீங்கள் சமாதி செய்தாலும், நீங்கள் சமாதிக்கு போனாலும் அது பயனற்றது தான். இல்லை சுவாசத்தை அடக்கி வாசியை மேலே ஏற்றுனதாலும் அது பயனற்றது தான் அப்படிங்கிறத வெளிப்படையாக வள்ளலார் சொல்கிறாருங்க. சரிங்க, இப்போ வந்து இந்த பரிபாஷை மந்திரங்களை சொன்ன அந்த பரிபாஷை மகான்கள் யார், அந்த பரிபாஷை நூல்கள் என்ன அப்படிங்கிறத பார்ப்போங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு பரிபாஷை மகான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியருங்க. ஸோ வள்ளலார் சொல்லியிருக்காரு பாருங்க, அங்கு சிங்கு வங்கு பங்கு அம்மு ஓம். ஸோ இந்த மந்திரங்களை யார் சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அகத்தியர் சொல்கிறாரு. அந்த மந்திரங்கள் பாருங்க, அங் சிவாய நம, ஓம் அங் சிவாய நம. அப்புறம் பார்த்தீங்கன்னா நமசிவாய சிங் வங் நமசிவாய சிங் ரீம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வங் சிவாய நம, ஓம் பங் சிவாய நம. ஸோ இந்த மாதிரி இந்த மந்திரங்களெல்லாம் வந்து அகத்தியர் தான் சொல்லியிருக்காருங்க. ஸோ நெக்ஸ்ட் பரிபாஷை மகான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருவாசகத்தை எழுதின சித்தருங்க. ஸோ திருவாசகத்தை வந்து மாணிக்க வாசகர் எழுதலை அப்படிங்கிறத வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருந்தா அந்த வீடியோவோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவை பாருங்கள், ஓகேங்களா? ஸோ இதில் வள்ளலார் சொல்கிற பரிபாஷை பார்த்தீங்க அப்படின்னா சிவாய நம நம சிவாய. ஸோ இது எதில் வருதுன்னா திருவாசகமில் வரும். என்னென்னு வருது பாருங்கள், நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க அப்படிங்கிறது திருவாசகத்தில் வருது. மூணாவது பரிபாஷை மகான் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமந்திரத்தை எழுதுன திருமூலருங்க. ஸோ வள்ளலார் சொல்கிற அந்த பரிபாஷை என்னன்னு பாருங்க. சிவாய நம நமசிவாய ஆ இ உ ஐ அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இது எதில் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா திருமந்திரத்தில் இருக்குது. அந்த பாடலை நான் படிக்கிறேன். கூத்தே சிவாய நம நமசிவாய ஆயிடும், கூத்தே இ உ ஆ ஏ ஓம் சிவாய நம வாயிடும், கூத்தே இ உ ஆ ஏ ஓம் சிவாய நம வாயிடும், கூத்தே இ உ ஆ ஏ ஓம் நமசிவாய கோலொன்று மாறே. ஸோ நாலாவது பரிபாஷை மகான் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சுப்பிரமணியருங்க. ஸோ சுப்பிரமணியர் ஞானம் அப்படிங்கிற புக்கில் அது என்ன சொல்கிறாருன்னு பாருங்கள். இதை வந்து அகத்தியருக்கு வந்து சுப்பிரமணியர் சொல்கிறாரு. அந்த பாடலை நான் படிக்கிறேன். தாமடா வாசி என்ற குதிரை ஏறி தத்துவம் 96 தனை அறுத்து ஓமடா ஓங்காரத்துள்ளடங்கி ஓம் நமசிவாயமென்று மனதிறங்கி அப்படின்னு சொல்றாரு. அதாவது வாசியோகத்தை பற்றி சுப்பிரமணியர் வந்து அகத்தியருக்கு உபதேசிக்கிறார், சரிங்களா?
vallalar என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சுவாசத்தை அடக்குனாலும் சரி, இல்லை சமாதி செய்தாலும் சரி, இதெல்லாம் வந்து வியர்த்தம் தான், வியர்த்தம்னா பயனற்றது தான் அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டாரு. சொல்லிட்டு சுத்த சன்மார்க்கமே சிறந்தது அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாருங்க. ஸோ நம்ம இப்போ வரைக்கும் பார்த்த இந்த பரிபாஷை மகான்களான திருமூலராகட்டும், இல்லை சித்தர்களாகட்டும், அகத்தியராகட்டும், இல்லை சுப்பிரமணியராகட்டும், இவர்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா vallalar வருவிக்க உற்றதுக்கு முன்னாடி காலத்தில் இருந்தவங்க. ஸோ இவங்களுக்கு வந்து சுத்த சன்மார்க்கம்னா என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்காது, சரிங்களா? ஸோ அதனால இவங்க இந்த வாசி போன்ற கலைகளை வந்து பயன்படுத்தியும் உள்ளார்கள், உபதேசித்தும் உள்ளார்கள். ஓகேங்களா? ஆனால் vallalar வந்ததுக்கு அப்புறமே ஒருத்தர் வந்து இறைவன் வந்து என்ன கிரியா யோகத்தை தான் இப்போ பரப்ப சொன்னாரு அப்படின்னு சொல்றாரு. அவர் யாரு அப்படிங்கிறது இப்போ பார்ப்போம். vallalar பார்த்தீங்க அப்படின்னா பல பாடல்களில் வந்து சொல்லியிருக்காரு, எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் சுத்த சன்மார்க்கத்தை இந்த பூமியில நிலைநாட்டதா என்ன வருவிக்க உற்றார் அப்படிங்கிறத வந்து பல பாடல்களில் சொல்லியிருக்காரு. நான் ஒரு ரெஃபரன்ஸ்க்காக சில பாடல்கள் உங்களுக்கு சொல்றேன். பேருற்ற உலகிலொரு சமய மத நெறியெல்லாம் பேய்பிடி புற்று பிச்சு பிள்ளை விளையாட்டென உணர்ந்திடாத உயிர்கள் பல பேதமுற்று அங்கும் இங்கும் போரிற்று இறந்து வீண் போயினர். இன்னும் வீண் போகாத படிவிரைந்தே புனிதமுறு சுத்த சன்மார்க்க நெறி காட்டி மெய்ப்பொருளினை உணர்த்தி எல்லாம் ஏறுற்ற சுகநிலை அடைந்திடப் புரிக நீ என் பிள்ளை ஆதலாலே இவ்வேளை புரிக என்றிட்டனம் மனதில் வேறென்னற்க என்ற குருவே. இதே மாதிரி இன்னொரு பாடல் பார்த்தீங்கன்னா, முன்னுல மார்க்கங்கள் யாவும் முடிந்தன, மண்ணுல சுத்த சன்மார்க்கம் சிறந்தது அப்படின்னு சொல்றாருங்க. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு லெட்டர்ல என்ன சொல்றாருன்னா, சுத்த சன்மார்க்கம் ஒன்றே இனி எல்லா உலகத்தும் வழங்கும், அதற்கு எவ்வித தடைகளும் இல்லை, அளவிருந்த நெடுங்காலம் தொட்டு அதன் மேலும் அதன் மேலும் வழங்கும், இது கடவுள் சம்பந்தம் அப்படின்னு சொல்றாரு. ஸோ கடவுளோட சம்பந்தமே என்னன்னு சொல்றாருன்னா, சுத்த சன்மார்க்கத்தை பூமியில நிலைநாட்டுறது தான். பூமியில மட்டும் கிடையாது, எல்லா அண்டங்களையும் சுத்த சன்மார்க்கத்துக்குள்ள வர வைக்கிறது தான். ஓகேங்களா? ஆனா எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட சம்பந்தம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சுத்த சன்மார்க்கத்தை பூமியில நிலைநாட்டுறது தான். ஆனா இந்த பாபாஜி வந்து என்ன பண்றாருன்னா, 1920 பரமஹம்சர் யோகானந்தரை வந்து நீ வந்து கிரியா யோகத்தை பரப்புறதுக்கு அமெரிக்கா போ அப்படின்னு சொல்றாரு. யோகானந்தரும் தவம் பண்ணுவார் ஆண்டவர்கிட்ட சம்மந்தமாக. ஆனால் ஆண்டவர் சம்மந்தம் தெரிவிக்கவே மாட்டார். அப்போ திடீர்னு பாபாஜி யோகானந்தர் முன்னாடி வந்து தோன்றுவார். தோன்றி வந்து விண்ணுலக தந்தை சம்மந்திச்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவார். ஃபர்ஸ்ட் நான் அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிக்கிறேன். ஸோ இந்த குறிப்பு எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோபயோகிராஃபி ஆஃப் யோகி, அதாவது யோகியின் சுயசரிதம், அதில் அத்தியாயம் 37 இந்த வாக்கியம் வருதுங்க. அதை நான் படிக்கிறேன். ஆண்டவனின் அருளாசையையும் உறுதிமொழியையும் பெற விளைந்தேன். நான் அமெரிக்கா செல்வதற்கு என் மனம் தயாராகிவிட்டது. ஆனால் இறைவனின் அனுமதியாகிய ஆறுதல் மொழியை கேட்க வேண்டுமென்று தீர்மானம் அதைவிட அதிக வலிமையுடன் இருந்தது. நான் ஏன் விசம்பல்களை அடக்கியவாறு பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தேன். எந்த பதிலும் வரவில்லை. அப்ப என்ன பண்றாருன்னா பாபாஜி தோன்றாரு. யோகானந்தர் முன்னாடி தோன்றி இந்த மாதிரி சொல்றாரு, ஆம், நான் பாபாஜி தான். அவர் ஹிந்தியில் மிக இனிமையாக பேசினார். நம் விண்ணுலக தந்தை உன் பிரார்த்தனையை செவியுற்றார்.
உன்னிடம் இதை கூறும்படி எனக்கு அவர் உத்தரவை இடுகிறார். உன்னுடைய குருவின் கட்டளைப்படி நீ அமெரிக்கா செல்வாய், பயப்படாதே, நீ பாதுகாக்கப்படுவாய். ஓ, நீங்களே சொல்லுங்க, 1872, 73, 74 இந்த பீரியட்லேயே வந்து வள்ளலார் டிக்ளேர் பண்ணிட்டாரு, எல்லாம் வல்ல அருட்பெரும் ஜோதி ஆண்டவரோட சம்மந்தம் வந்து சுத்த சன்மார்க்கம் தான் இனி ஃபுல்லாக எல்லா உலகத்துலேயும் இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அப்படி இருக்கும்போது பாபாஜி எப்படி 1920 பரமஹம்ச யோகானந்தர்கிட்ட ஆண்டவர் வந்து கிரியா யோகத்தை வந்து அமெரிக்காவுக்கு சென்று பரப்புறதுக்கு சம்மதிச்சிட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இப்போ நீங்களே சொல்லுங்களேன், வள்ளலார் கிட்ட சுத்த சன்மார்க்கத்தை பரப்ப சொன்ன அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் மறுபடியும் எதுக்கு பாபாஜி கிட்ட வந்து நீ கிரியா யோகத்தை பரப்பலாம் அப்படின்னு சொல்லுவார்? ஸோ இங்கே வேரியேஷன் ஆகுதுல்ல. ஸோ பாபாஜி சொல்லுகின்ற அந்த விண்ணுலக தந்தை யார் அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட்ஸில் போடுங்க, யாருன்னு அனலைஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தாங்க நிறையா பேர் வந்து சுத்த சன்மார்க்கத்துக்குள்ளே நம்ம போயிடக்கூடாது அப்படின்ட்டு நம்மளை திசை திருப்ப நிறையா பேர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம தான் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்க. ஸோ நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படிங்கிற ஒரு ஸ்மால் சம்மரைஸ் பண்ணுற. சமய சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதே மாதிரி மத சன்மார்க்கம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம். அதில் பயன்படுத்துகின்ற இந்த சிவாய நம மந்திரத்தை பற்றி பார்த்தோம். மேலும் இந்த சமய மத மார்க்கங்கள் மூலமாக பெறக்கூடிய சுத்த தேகம் அழிந்துவிடும், ஆனால் சுத்த சன்மார்க்கம் மூலமாக பெறக்கூடிய சுத்த தேகம் அழியாது அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மேலும் பரிபாஷை மந்திரங்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த பரிபாஷை மந்திரங்களை எழுதின மகான்கள் யார் அப்படிங்கிறதையும் பார்த்தோம். அந்த பரிபாஷை நூல்கள் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்தோம். மேலும் இந்த பரிபாஷை நூல்களில் குறிப்பிடுகின்ற சிவமாகட்டும் இல்லை பிரம்மமாகட்டும் அவர்களும் இறந்து விடுவார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். ஸோ இதோட இந்த வீடியோவை ஸ்டாப் பண்ணிக்கிறேங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போங்க.
சத்தியவன் வார்த்தை இது தான் உரைத்தேன் கண்டாய், சந்தேகம் இலை இதனில் சந்தோடம் உருவாய். இத்தினமே அருட்ஜோதி எய்துகின்ற தினமாம், இனி வரும் அத்தினங்கள் எல்லாம் இன்பம் ஒரு தினங்கள். சுத்த சிவ சன்மார்க்கம் துலங்கும் எல்லா உலகும், தூய்மை ஓரும் நீ உரைத்த சொல்லனைத்தும் பலிக்கும். செத்தவர்கள் எழுந்துலகில் திரிந்து மகிழ்ந்திருப்பார், திருவருட் செங்கோல் எங்கும் செல்லுகின்றதாமே.